Hi friends, நான் Kiruthika Prabhakaran. Merry Christmas, happy Christmas. So எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, மார்னிங் வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ப்ராக்டிஸ்லாம் நான் பண்ணுறேன், ஆனால் சம்டைம்ஸ் வந்து நான் ப்ராக்டிஸை மிஸ் பண்ணிடுறேன். அது வந்து ஒரு கிராட்டிடியூடாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு meditation ப்ராக்டிஸாக இருக்கலாம், இல்லை வந்து நான் அஃபர்மேஷன்ஸ் கேட்குறதா இருக்கலாம், இல்லை வந்து நான் எந்த ப்ராக்டிஸ் வேணாலும் அது மந்த்ரா கேட்குறதோ, இல்லை வந்து டெய்லி டெய்லி பேசிஸில் எழுதுறதோ, ஏதோ மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நான் ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அந்த ப்ராக்டிஸை வந்து நான் நடுவில் விட்டுடுறேன். விட்ட உடனே எனக்கு ரொம்ப கவலையாயிடுது, அவ்வளோதான் விட்டுட்டேன். ஸோ எனக்கு என்னால் பண்ணவே முடியல, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இதுக்கு நம்ம கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. அதாவது Lawofattraction ப்ராக்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்கா பார்க்கக்கூடாது, அதை ஒரு மேரத்தானா பார்க்கணும். புரியுதா? அதாவது ரன்னிங் ரேஸ் இருக்குல்ல, ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங் ரேஸ் இருக்கும். அதுல எல்லாம் எப்படி ஓடுவாங்க? ஜெயிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே எடுத்த புயல் தான், புயல் மாதிரி ஓடி அப்படியே ரீச் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஒரு நாள் நீங்க விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்ப நடுவுல ஒருத்தவங்க நின்னுட்டாங்கன்னு வச்சுக்கோ, ரன்னிங் ரேஸ் ஆகும்போது நடுவுல ஒருத்தவங்களுக்கு வந்து நின்னுட்டாங்க அப்படின்னா அவங்க ஹோப் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அங்க ரன்னிங் ரேஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு செகண்ட் அவன் வந்து வந்து கொஞ்சம் பொறுமையாயிட்டாலும் பின்னாடி இருக்கவன் ஓடிடுவான். உண்மையாவே ரன்னிங் ரேஸா நினைச்சிட்டோம் அப்படின்னா அங்க தோத்துட்டோம். ஆனா நம்ம மேனிஃபெஸ்டேஷனை ரன்னிங் ரேஸா பார்க்க கூடாது, மேரத்தானா பார்க்கணும். மேரத்தான்னா தெரியுமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். எதிர்நீச்சல் படத்துல வரும்ல மேரத்தான். நாங்களாம் கூட மேரத்தான் ஓடி இருக்கோம். மேரத்தான்னா என்ன அப்படின்னா, ஓடுவாங்க, தண்ணி தாக எடுத்துச்சுன்னா நடுவில் நிப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, திரும்ப ஓடுவாங்க. கால் வலிச்சுச்சுன்னா கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, திரும்ப ஓடுவாங்க. ஏன்னா அது என்ன உடனே ஓடி ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயமா? அது வச்சிருப்பான். மெரினா பீச்ல இருந்து செங்கல்பட்டு வாங்கன்னு கூட தான் வைப்பாங்க மேரத்தான். நம்ம ஒரேடியா ஓட முடியுமா? முடியாத ஒரு காரியம். ஆனா அந்த இடத்த ரீச் பண்ணணும். அவங்க பொறுமையா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிதானமா பொறுமையா ஓடுவாங்க. அது ஓடி வந்து ஜெயிக்கணும். ஓடி வந்துட்டா போதும், மற்றபடி நீ நின்னு ஓடுறியா உட்கார்ந்து ஓடுறியான்றதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்க பண்ற பிராக்டிஸ வந்து மேரத்தானா நீங்க பார்க்கும்போது, ஓகே இன்னைக்கு நீங்க விட்டுட்டீங்களா, ஒன்னும் கவலை இல்லை, இது ரன்னிங் ரேஸ் கிடையாது, நாளைக்கு பண்ணுங்க. நீங்க அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ண, உங்களுடைய கோல் என்னன்னா, நீங்க எதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்றீங்களோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க அச்சீவ் பண்ணணும். அது அச்சீவ் ஆகுற வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை நீங்க ஒரு நாள் மறந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, ஓகேவா? ஆனா வேணும்ட்டு விடாதீங்க. சூழ்நிலை சரியில்லைன்னா நீங்க வந்து அமையலைன்னா விட்டுறலாம். ஆனா நான் வேணும்ட்டே ரெண்டு நாள் தான் பண்ணுவேன், மூணாவது நாள் நான் வேணும்ட்டே பண்ண மாட்டேன்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. புரியுதா? யதார்த்தமா மிஸ் ஆயிடுச்சு, நான் மறந்துட்டேன், இல்ல ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன் அப்படின்னா தப்பு கிடையாது. நான் ஒரு நாள் விட்டுட்டேனே, அப்ப எனக்கு பிராக்டிஸ் வந்து நான் விட்டுட்டேனா அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டா, அதை தான் சொல்றேன், இது வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங் கிடையாது.
அது வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் கிடையாது கவலைப்படுறதுக்கு, இது Marathon. பொறுமையா ஓடலாம், நம்ம ரீச் ஆகணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி உங்களுடைய கோல் அங்க success ஆகுற வரைக்கும் நீங்க ரன்னிங்கை கண்டினியூ பண்ணுங்க. புரியுதா? பிராக்டிஸை கண்டினியூ பண்ணுங்க. நடுவில் விட்டீங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது, அடுத்த நாள் பண்ணிடுங்க. புரியுதா? ஸோ இப்படிதான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். மேனிஃபெஸ்டையே நம்ம வந்து ஒரு வந்து ஒரு போட்டி மாதிரி வச்சுக்க கூடாது. ஒரு போட்டி மாதிரியோ ஒரு ஹோம்ஒர்க் மாதிரியோ நம்ம வச்சுக்க கூடாது. ஓகேவா? அழகா அதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். நம்மளுடைய aim அதை பண்றது முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். சரியா? ஓகே. நீங்க ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த எய்மை நோக்கி பயணம் செய்யணும், அவ்வளவுதான். நடுவுல வந்து அந்த எய்மை மாத்தாம அந்த aim அதுதான் உங்க aim அப்படின்னும் போது நடுவுல எவ்வளவு தடங்கள் வரலாம். அது மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தடங்கள் வரலாம், இல்ல வீட்டுல வந்து வேணான்னு சொல்லலாம், இல்ல உங்களுக்கே அந்த ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கும் போது வந்து சில குறைகள் வந்து ஏற்படலாம். என்ன நடந்தாலும் சரிப்பா, என்னோட கோல் அது, அதை நான் அச்சீவ் பண்ணாம விட மாட்டேன்னு அதற்கு தேவையான ஸ்டெப்ஸை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பாசிட்டிவா இருந்தாதான் அது கிடைக்கணும். அப்படி கிடையாது. ஏன்னா நம்மளால இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி பாசிட்டிவா இருக்க முடியும்? ஏன்னா நம்ம ஒரு உடம்புக்குள்ள இருக்கோம். இந்த உடம்புக்கு இயற்கையாவே மூணு குணங்கள் இருக்கும். திடீர்னு பாசிட்டிவா இருக்கும், திடீர்னு கவலைப்படும், திடீர்னு குழப்பமா இருக்கும். இந்த மூணு மாறி மாறி தான் வரும். ஆனா அந்த குழப்பத்திற்கும் கவலைக்கும் நம்ம இடம் தரக்கூடாது. அந்த ஹாப்பியான மைண்ட் செட்ல இருக்கும்போது சந்தோஷம், நம்மளோட வேலைகளை பண்ணிடணும். அது அப்படி அப்படியே டவுன் ஆகுது, இல்ல திடீர்னு இந்த உடம்பு வந்து ஒரு குழப்ப நிலைக்கு போகுது அப்படின்னா அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த குழப்பத்துக்கு இடம் தந்துடக்கூடாது. புரியுதுங்களா? இப்ப அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, அவருடைய aim என்ன? அவர் வந்து ஃபிளைட் ஓட்டணும்னு பைலட் ஆகணும்ன்றது aim. ஆனா அதை விட அதிகமா சாதிச்சுட்டாரு, ராக்கெட்டே விட்டுட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் அதை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்காரு. ஆனா அவருடைய கெப்பாசிட்டி வந்து பைலட்டை விட பெருசா இருந்திருக்கு, அது அவருக்கு தெரியல. சின்ன வயசுல வந்து அவருடைய கெப்பாசிட்டி என்னன்றது அவருக்கு தெரியல. ஆனா பைலட்டை தான் அவர் எய்மா வச்சுக்கிட்டு அந்த பைலட் ஆகணும் அப்படின்னா எங்க போய் ஜாயின் பண்ணணும், அந்த படிப்பை தான் அவர் படிச்சார். ஏரோநாட்டிக்கல் அங்கதான் போய் ஜாயின் பண்ணாரு. அதை தான் அவர் வந்து படிக்க ஆரம்பிச்சார். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அவருடைய கெப்பாசிட்டி எவ்வளவு பெருசுன்றது. ஓகேவா? அவரோட aim என்ன வச்சாரோ அதை நோக்கி பயணம் செய்யும் போது இதை விட அதிகமான ஒரு வாய்ப்பும் அவரை தேடி வந்துச்சு. புரியுதா? சோ நான் என்ன சொல்றேன்னா, அப்பப்ப அவருக்கும் கவலை வந்திருக்கலாம். ஓகேவா? வீட்டுல வந்து சூழ்நிலைகள் சரியில்லாம இருந்திருக்கலாம். அவருக்கு எவ்வளவு தடை வந்திருக்கு, ராக்கெட் விடும்போது எத்தனை வாட்டி ஃபெயிலியர் ஆயிருக்கு. அவர் விட்டுட்டாரா? விடல இல்ல. ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் இதான் என் எய்ம்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அந்த ஸ்ட்ராங் ஃபீல் நமக்கு இருக்கணும். அது எந்த விதமான எய்மா வேணாலும் இருந்துட்டு போட்டும் உங்களுக்கு. சரியா? அதுதான், அதாவது முழு மூச்சான எய்மா இருக்கணும். சும்மா நம்ம சொன்னதுக்காக ஃபிக்ஸ் பண்ண எய்மா இருக்கக்கூடாது. அவங்க சொன்னாங்களேன்னு ஃபிக்ஸ் பண்ண எய்மா இருக்கக்கூடாது. எனக்கு இதுதான் aim. சரி, சில பேருக்கு வந்து எப்படி இருக்கும்னா, எனக்கு என்ன எய்ம்னு எனக்கே தெரியலன்னு வாங்க. ஒன்னும் கவலை வேண்டாம். இப்போதைக்கு ஒரு சின்னதா ஒரு aim வச்சுக்கோங்க. இப்ப வேலைக்கு போகணும், இதுதான்ப்பா என் aim, அது எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல. சோ சின்னதா ஒரு aim. இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து என் பொண்ணை பாத்துக்கணும், இதுதான் aim, எனக்கு வேற எய்மே இல்லைன்னா பரவாயில்ல, அது கூட ஒரு எய்மா வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன், சில பேருக்கு ஆழமான aim இருக்கும், சில பேருக்கு எய்மே என்னன்னு தெரியாம இருக்கும்.
ஆனா இப்போதைக்கு என்ன aim இருக்கும், இப்போதைக்கு என்ன நான் பண்ணணும்னு ஒரு கடமை உங்களுக்கு இருக்குல்ல, அந்த கடமையை கூட நீங்க எய்மா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடமையை முடிக்கணும் அப்படின்றதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. அதுக்கு நடுவுல எவ்வளவோ தடைகள் வரலாம். அந்த தடைகளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். அந்த வெற்றியை நோக்கின பயணத்தை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து அந்த பயணத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். அந்த பயணத்திற்கு எது சப்போர்ட்டிவா இருக்கும்? நம்ம பண்ற பிராக்டிசஸ் வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். புரிஞ்சிடுச்சா? பிராக்டிஸ் அப்படின்றது என்னன்னா, நம்ம அதை வந்து நினைவுபடுத்துறோம், அந்த ரூட்டை மாறிடக்கூடாது, நம்ம அந்த ரூட்குள்ளேயே வச்சுக்கணும்னு பண்றதுதான். பிளஸ் அந்த பிராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் ஆகுது? பாசிட்டிவா இருக்கும். அந்த நிமிஷம் நம்ம பாடில இருந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வெளில வரதுனால, ஈர்ப்பு விதி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த பூமியில இயங்குறதுனால அந்த எனர்ஜி வேலை செஞ்சு நம்ம ஆசைப்படுற விஷயத்த அதுவும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. சரியா? சோ நம்ம எந்த பிராக்டிஸ் பண்ணாலும் சரி, எய்மை ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடுவுல வந்து என்ன தடங்கள் வந்தாலும் சரி, நான் இதை பண்ண போறேன். சப்போஸ் நான் ஒரு நாள் விட்டுட்டேன், ஐயோ இது முடிஞ்சிருச்சே நம்ம நினைக்காம, நான் இதை பிராக்டிஸ் டெய்லி பண்ணி அது கிடைக்கிற வரைக்கும் நான் பண்ண போறேன்ற அந்த ஹாப்பி மைண்ட் செட்டோட நம்ம பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த எய்மை உங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து தொடர்ந்து இந்த விஷயத்த பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.